வணக்கம் நண்பா, இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வெளியாக இருக்கக்கூடிய அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அரசு ஊழியர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டகரி வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாருக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் ஆகுன்றது வீடியோட எண்டில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே வரீங்கன்னா, நம்மளுடைய சேனலுக்கு உள்ளே வரீங்கன்னா நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம வீட்டில் யாராவது வேலை செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வாங்க என்ன டீட்டெயில் நல்லதாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அரசாணை வெளியாக இருக்குங்க. அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காரு தான் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த படிக்கிறேன் கேளுங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வுதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வுதாரர்களுக்கு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 2023-24 ஆண்டிற்கான மிகை ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்கிட 163.81 கோடி வந்து பார்த்திங்கன்னா நிதி வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு செய்யறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கேட்டகரி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது. சி மற்றும் டி, ஓகேங்களா? சி மற்றும் டி குரூப்பு சார்ந்த பணியாளர்கள், அதாவது ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா மிகை ஊதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது கீழவே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துடலாம். தொகுப்பூதியம் சிறப்பு கால முறை ஊதியம் பெறும் பணியாளர்களுக்கு 1000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா மிகை தொகை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது கீழே இன்னொரு பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள் இருக்காங்க இல்லைங்க, ஸோ அவங்களுக்கு அதுக்கப்புறம் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாய் பொங்கல் பரிசு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த குட் நியூஸை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 163.81 கோடி வந்து பார்த்திங்கன்னா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான கவர்மெண்ட்ஸ் அப்டேட்னா தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க, ஓகேங்களா? So tata bye, see you next meet பண்ணலாம்.